என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். I love Vijay Sethupathi அந்த ஒரு டைலாக் ஒரு ரீல்ஸில், இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, காதல் இதெல்லாம் ஒரு காற்று மாதிரி, அது ஏன் வருதுன்னே தெரியாது. நம்ம மேலே திடீர்னு நம்ம மேலே வந்து படும். தங்க புத்தகத்தை விரித்து கொடுத்தது, நீங்கள் கையெழுத்தெல்லாம் போட்டீங்க, புக்கை மூடி எடுத்துகிட்டு போயிடுச்சு தேவதை. அடுத்த ஜூனில் தான் வரும் மீண்டும் அந்த காதல் தேவதை. ஸோ இப்போ பொழப்ப பார்ப்போம். இப்போ 12 கூடையவன் 6ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்றபோது நான் சும்மா கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்கிட்டதெல்லாம் இப்போ எனக்கு தொழிலாக மாறப்போகுது. 6ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது நான் கற்றுக்கிட்ட கலையெல்லாம் இப்போ எனக்கு புதுசாக எனக்கு வந்து ஒரு கடை வைக்கிறதுக்கான அமைப்பாக மாறிடுச்சு. அப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். I love மகர ராசி பீப்புள்ஸ். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தார். நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, இந்த விஜய் சேதுபதி அந்த ஒரு டைலாக் ஒரு ரீல்ஸில், இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, காதல் இதெல்லாம் ஒரு காற்று மாதிரி, அது ஏன் வருதுன்னே தெரியாது. நம்ம மேலே திடீர்னு நம்ம மேலே வந்து படும். அது படும்போது அதை ஜஸ்ட்டு என்ஜாய் பண்ணிக்கணும், அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. அது மாதிரி தான் 7ஆம் இடத்துல கொஞ்ச நாள் குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுக்கும் அந்த காதல்லாம் வந்தது. அது வந்துட்டு திரும்ப என்ன ஆயிடுச்சு, 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, அவ்வளோதான். மீண்டும் அந்த லவ் லைஃப் அப்படிங்கிறது அப்படி ஸ்டாப் ஆகிடுச்சு. திரும்ப பழையபடி மீண்டும் இயந்திர பற்களுக்குள் வாழ்க்கை சிக்கி கொண்டது. அதான் உண்மை. கொஞ்ச நாளாக உங்களுக்கு சிறகு முளைத்தது, இப்போ அந்த சிறகெல்லாம் நின்று போச்சு. ஸோ இப்போ மகர ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார் கரெக்டு, எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் நாங்கள் ஜாலியாக இருந்தோம், இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து லவ் மூடே போயிடுச்சு. ஒரு நாள் ரீல்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம். இப்போல்லாம் லவ் பண்ணுறதுனா என்னென்னா, லவ் ரீல்ஸாக கேட்டால் அது பேர் லவ் பண்ணுறது. யாரோ கான்செப்டை மாற்றி விட்டானுங்க. முன்னாள் லவ் பண்ணால் அவங்க வந்து கவிதை எழுதுவாங்க, பாட்டு பாடுவாங்க. இப்போ எப்படின்னா பாட்டு கேட்குறாங்க, நம்ம பாடுறது கிடையாது, நம்ம பாட்டு கேட்குறது. மோடை மாற்றி விட்டானுங்க. யாரா இப்படி என்னை மாற்றி விட்டது? முன்னெல்லாம் வந்து பசங்க பாடுற பாடை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், என்ன ஒரே லவ் சாங்காக பாடிட்டாலே இவன், என்ன ஆக்டிவிட்டியே சரியில்லையே அப்படின்னு நினைக்கலாம். இப்போல்லாம் எல்லாருமே ஸ்டேட்டஸில் லவ் சாங்காக கேட்குறான்னா எவன் லவ் பண்ணுறான், எவன் லவ் பண்ண மாட்டேங்கிறானே தெரிய மாட்டேங்குது. கேட்டால் நான் ஸ்டேட்டஸ் தானே பார்த்தேங்கிறாங்க. ஸோ அப்போது இந்த லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது காதல் வந்தது. பழையபடி காதல் தன் புத்தகத்தை மூடிவிட்டு மீண்டும் வேலை பார்க்க போயாச்சு. ஒரு தேவதை ஒரு தங்க புத்தகத்தை விரித்து கொடுத்தது, நீங்கள் கையெழுத்தெல்லாம் போட்டீங்க, புக்கை மூடி எடுத்துகிட்டு போயிடுச்சு தேவதை. அடுத்த ஜூனில் தான் வரும் மீண்டும் அந்த காதல் தேவதை.
ஸோ இப்போ பொழப்ப பார்ப்போம். இப்போ 12 கூடையவன் 6ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்ற போது உங்களுடைய செலவீனங்கள் எல்லாம் உங்களுடைய சுபங்களாக மாறி கடனை அடைக்க போயிட்டீங்க. இப்போ அடுத்து கடன் அடைக்கிற செஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு. நண்பர்களே, 12 கூடையவன் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தங்கம் சம்பந்தப்பட்ட கடன்களை தங்கம் சம்பந்தப்பட்ட கடன்களை நீங்கள் அடைக்கிறீங்க. தங்க அடகு வச்ச நகையை மீட்டுறீங்க அல்லது புதிய நகை வாங்குறீங்க. 6ஆம் இடமாகப்பட்ட உங்களுடைய ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய வியாதி, கடன், கஷ்டம் போன்றவையெல்லாம் சரியாகிறது. முக்கியமாக கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும். குரு பகவான் 12ஆம் இடத்தில் கூடியவர் 6ஆம் இடத்தில் மறைகிறார். 12னா உயிருக்கு ஆபத்து என்றும் ஒரு பொருள் உண்டு. அப்போது வந்து எதெல்லாம் வியாதிகளால் பெரிய கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் கூட சரியாகும். முக்கியமாக எந்த விரயம் பண்ணாலும் அதெல்லாம் சுப விரயமாகும். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி செய்தி என்ன அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமையோ நான் ஏதோ ஒன்று படித்தேன், தெரிஞ்சோ தெரியாமையோ நான் வந்து ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். எப்படி இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன். சும்மா இருக்கிற நேரம் நான் என்ன பண்ணேன், நான் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டேன். என்னுடைய அறிவு. உலகத்தில் நண்பர்களே, நாம் கற்ற கலைன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். எதெல்லாம் நம்மளை கைவிட்டாலும் நம் கற்ற கலை என்பது நம்மளை கைவிடாதும்பாங்க. நான் சும்மா கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்கிட்டதெல்லாம் இப்போ எனக்கு தொழிலாக மாறப்போகுது. 6ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது நான் கற்றுக்கிட்ட கலையெல்லாம் இப்போ எனக்கு புதுசாக எனக்கு வந்து ஒரு கடை வைக்கிறதுக்கான அமைப்பாக மாறிடுச்சு. அப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், எதை நீங்கள் வந்து விளையாட்டாக கற்றுக்கிட்டீங்களோ அது உங்களுக்கு தொழிலாக மாறப்போகிறது. அப்போது 6ஆம் இடத்து குரு பகவான் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குரு சொன்னால் சிவர். காரணம் என்ன அப்படின்னா, 12 குடையவர் 7ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தரணும்னு குரு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் கொடுத்துருவார். காரணம் என்னென்னா, அவர் 6ஆம் இடத்துல வந்து உங்களுடைய கடன்களை அடைக்க போகிறார். அப்போது அந்த 6ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக எதை பார்க்கிறார்னா 9ஆம் இடத்தை 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய உடம்பை பார்த்துட்டு இருந்தவர் இப்போ 12ஆம் இடத்தை பார்க்க. 12 என்பது இல்லற சுகம், 12 என்பது உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, அயன சயன ஸ்தானம்னு பேர். சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க, ரொம்ப தூரம் வேறு வேறு இடத்துல இருப்பீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற இடம் இந்த 12ஆம் இடம் என்பது இல்வாழ்க்கை தாம்பத்தியம்னு சொல்கிறாங்க. இந்த 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய மகிழ்ச்சி என்பது மீண்டு வருகிறது. திரும்பவும் வந்து ஒன்றாக இருக்கின்ற நேரங்கள் அதிகமாகிறது. ஸோ சில பேருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும், சொல்ல முடியாத பிரச்சனைகள், அதெல்லாம் கூட சரியாகிற நேரம் இந்த நேரம். 12ஆம் இடம் என்பது இன்பச் சுற்றுலா, மகிழ்ச்சி போன்றவையெல்லாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஃபேமிலியோட டூர் போகிறது, எங்கேயாவது வெளியே போகிறது, நான் ஒன்றுமே முடியல சார், பக்கத்தில் இருக்கிற சினிமா தேட்டர் போயிட்டு வந்தேன் போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது, அதெல்லாம் ஏற்படும். மகர ராசிக்காரர்களெல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டால் செய்யக்கூடிய காரணம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள்னு அடிக்கடி சொல்லணும். நிறைய மகர ராசி கிளைண்ட்ஸாக எனக்கு வராங்க. நான் அவங்கள்ட்டலாம் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வாழ்க்கையில் ஜாதகம் பார்க்கணும்னு ஒன்று முடிவு பண்ணால் அதை நீங்கள் என்கிட்ட தான் பார்க்கணும். காரணம் என்னவென்றால் மகர ராசிக்காரர்களை இவ்வளோ விரும்புகிற ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான். ஸோ 12ஆம் இடத்து குரு பகவான். வேறு என்னென்னா, இப்போது இந்த சில பேர் என்ன டூர்லாம் புக் பண்ணுவீங்க. இந்த 14 நாள் டூரு ட்ரெயினில் போயிட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. 10,000 ரூபா பணம் கொடுத்தா போதும், 14 நாள் டூரு முரட்டுத்தனமாக அன்ரிசர்வ்லேயே கூப்பிட்டு போவான். முரட்டுத்தனமாக அங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ட்ரெயினில் கூப்பிட்டு போய்ட்டு, கன்னியாகுமரியிலேருந்து சேர் ஆட்டோலேயே கூப்பிட்டு போய்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ காஸ்ட்டு சீப்பாக நம்மளை கூப்பிட்டு போக முடியுமோ 10 நாள் ட்ராவல் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெஸ்ட் எடுப்பீங்க. தெரியாமல் ஒரு முட்டா போய்ட்டு ட்ராவல்ஸ் போயிட்டேன், போகிற இடம்லாம் ஒரு ஆட்டோ கூட வைக்காமல் முரட்டுத்தனமாக பஸ்லேயே கூப்பிட்டு போயிட்டு வந்தான். நண்பர்களே, ட்ராவல்ஸே நீங்கள் புக் பண்ணால் கூட நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. பெரிய பெரிய இடங்கள்லாம் நம்ம கொடுத்து போகிற அளவுக்கு அட்லீஸ்ட் தெரிஞ்ச டூராக போங்க, அல்லது நீங்களே ஒரு டூரை போட்டு தெரிஞ்ச டூருக்கு போங்க. இப்போ இவங்கெல்லாம் நம்பி இந்த 1000 ரூபா கொடுத்தா போதும் 5 நாட்டை சுற்றி காட்டுறேன், தயவுசெய்து உங்கள் ஊர்லாம் போயிடாதீங்க. கூப்பிட்டு போனீங்கன்னா ட்ரெயின்லேயே உட்கார வச்சு நமக்கு தண்ணி கூட கொடுக்காம கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அதனால் மகர ராசிக்காரர்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 12ஆம் இடத்தை குரு அடுத்த ஜூன் வரைக்கும் பார்க்குறாரு. இன்ப சுற்றுலா போகணும், டூர் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், இமாச்சலுக்கு போகணும், இப்படிலாம் தோணும். பார்த்து போங்க, தெரிஞ்ச இடமா போங்க, தெரியாத இடத்துக்கு போய் மாட்டிக்காதீங்க. ஏனென்றால் நிறைய நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இந்த டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் தான் பெரிய பிரச்சனையே வருது. திட்டமிடல் இல்லாமல் புக் பண்ணுறது தான். ஸோ ஆக மகர ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீங்க. குரு பகவான் மீண்டும் 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ நிறைய தங்க சேர்த்த ஆரம்பிக்க போகிறீங்க. அட் the same time நீங்கள் தெரியாமல் கற்றுக்கிட்டது கூட இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுது. முக்கியமாக நீங்கள் ஃபேமிலியாக ஜாலியாக வெளியே இன்பச் சுற்றுலா போக போகிறீங்க. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.